வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல பார்த்தீங்கன்னா பார்வதி வெர்சஸ் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து வந்தது இல்லை. ஒன்றும் இல்லை, எல்லாரும் மீட்டிங்காக உட்கார்றாங்க. கேப்டன் வந்து பேச வர அப்போ வந்து ஆரம்பிச்சாங்க பாருங்க. இவர் தான் கேம்ப்பு, மிலிட்ரி ரூலு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தார்ல. வந்தப்பவே அப்போ ஸ்டார்டிங்கில் இவர் பெரேட் மாதிரிலாம் வந்து பண்ணார். அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் போக போக பண்ண மாட்டாங்கல்ல, ட்ரெஸ் எல்லாம் வேற பிடுங்கிட்டாங்க, இனி பண்ண மாட்டாங்கல்ல. ஸோ பார்வதி வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஜென்ரலு, நாங்கள் சோல்ஜரு, இப்போ மிலிட்ரி கேம்ப் மாதிரி தான் இது போதா இந்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வாரம் எப்படி போகணுமோ அப்படி எடுத்துகிட்டு போவேன் நான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் சொல்லுங்கள், ஸ்ட்ரைட்டாக சொல்கிறேங்க, மிலிட்ரி கேம்ப்னா மிலிட்ரி கேம்ப்னு சொல்கிறேங்க, அதுக்கு ஏன் வந்து சுற்றி வரீங்க அப்படின்னு சொல்ல, சரி ஆமாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ மிலிட்ரி கேம்ப் மாதிரி தான் எடுத்துகிட்டு போக போகிறீங்க கரெக்டாக? ஆமாங்க. அப்போ மிலிட்ரி கேம்ப்னா வந்து நீங்கள் இந்த வாரம் போல எடுத்துகிட்டு போக போகிறீங்க, இதுவரை நீங்கள் சொல்லலை, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டா அப்படின்னு திரும்ப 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 பேசினா வந்து அவர் கடுப்பாகல. ஸோ ட்ரிகர் ஆகிட்டு அப்படின்னு நம்ம நேற்று எபிசோடுடைய ரிவ்யூலேயே சொல்லியிருந்தோம். முதல் ப்ரமோவை கூட இது வரலாம் இவங்க பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ட்ரிகர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ட்ரிகர் பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் பொறுக்க முடியல. ஆமாங்கன்னு ஒத்துறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுன்னு பேசிக்கிட்டே இருந்ததும் பார்த்தீங்கன்னா VJ parvathy வாயை மூட்டு உட்காருங்க அப்படின்னு கத்திட்டு அப்படி கத்துன உடனே முடியாது, நீ வேணா அங்கே போய் நில்லு, என்னால் உட்கார முடியாது அப்படின்லாம் சொன்னவங்க உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, என்ன சொன்னேன், ஃப்ளோரை கெட்ட வார்த்தை தான் சொன்னேன் அப்படின்னு ஏஞ்சிக்கிட்டு மறுபடியும் என்ன சொன்னீங்க, மூட்டு உட்காருன்னு சொன்னீங்களா, மூட்டு உட்கார சொன்னீங்களா அப்படின்னு கேட்டதும் வாயை மூட்டு உட்கார சொன்னாங்க அப்படின்னு அவர் சொன்னதும் பார்த்தீங்கன்னா, வாயை மூட்டு உட்கார சொன்னீங்களா, வாயை மூட்டு உட்கார சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை, நீங்க யார் வாயை மூட்டு உட்கார சொல்றதுக்கு, என்ன இந்த அத்தாரிட்டேரியன்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, பிக் பாஸ் வீட்டில் நீங்க அப்படி சொல்ல முடியாது அப்படின்லாம் சொல்ல, ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அவர் இங்க இருக்கிற எல்லாருடைய மென்டல் பீஸும் போதுங்க அப்படின்னு சொன்னாரு பாருங்க. சீரியஸான கான்வர்சேஷன்ல பார்வதி டக்குன்னு பல்ப் எரிஞ்சிச்சு அவங்களுக்கு. இது பிக் பாஸ் வந்து நாமினேஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது, முடிவுகள் அனௌன்ஸ் பண்ணும்போது வந்து சொன்னார்ல, இந்தந்த வார்த்தைகள்லாம் சொல்லி நாமினேட் செய்யப்பட்டவர்கள்னு. நேற்று எபிசோட்லயும் அவங்க கலாச்சிருந்தாங்க, பீஸ் இல்லையா, பீஸ் வேணும்னா நீங்க என்ன சுற்றுலாக்க வந்திருக்கிறீங்க அப்படின்லாம் கலாய்ச்சாங்கல்ல. இப்ப வந்து அந்த பாயிண்ட்டை புடிச்சிட்டாங்க, பல்ப் எரிஞ்சிருச்சு. அப்ப நாமினேஷன்ல சொன்னது நீதானா இந்த பாயிண்ட் அப்படின்னு. அந்த பாயிண்ட் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, எப்படி போட்டு வாங்குறாங்க பாருங்களேன். இப்ப நீதானா அது, உனக்கு வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா நீ என்ன ஊட்டி கொடைக்கானலுக்கு போ, இங்க பிக் பாஸ்குள்ள வராத, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இப்படிதான் பேசுவோம், அப்படிதான்டா பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல வாடா போடான்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. டே நீ போடா, கேட்க முடியாது போடா அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. உடனே வினோத் அங்கிருந்து எஞ்சி வந்து என்னங்க வாடா போடா சொல்றாங்க, இதுக்கு வந்து சாரி கேட்க சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவரு அதெல்லாம் முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல வினோத் வெர்சஸ் திவாகர், இவர் தான் பைத்தியக்காரன் நாயே அப்படின்லாம் சொல்லிட்டாரு வினோத் திவாகரை பார்த்து. இப்போ அந்த பிரச்சனையை அவர் எடுத்துட்டு வர்றாரு. நீங்க கேம்புன்றீங்க, கேம்புன்னா ரூல் எல்லாருக்கும் சமமா இருக்கணுங்க அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா, சரி இரியா பேசி தொலைறா, தான் காலையிலே பேசிட்டோம்ல, சரி மறுபடியும் பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை விட்னஸ் பண்ணவங்கலாம் ஏஞ்சிருங்க அப்படின்னு சொன்னதும் இன்னும் கடுப்பாயிட்டாரு திவாகர். என்னது விட்னஸ் பண்ணவங்களா? யோ எல்லாருமே சுத்தி நின்று அங்கதான் இருந்தோம், மொத்த ஹவுஸ்மேட்ஸும் அங்கதான் இருந்தோம், மொத்த ஹவுஸ்மேட்ஸ் தான் விட்னஸ் பண்ணாங்க. அப்புறம் இந்த விஷயத்தை விட்னஸ் பண்ணவங்கன்னா இதுலயே வந்து பார்ஷியாலிட்டி பாக்குற, இதுலயே பயாஸ்டா இருக்கு, இது ரொம்ப கொடுமையா இருக்குங்க, என்ன கொடுமைங்க, நீதி இல்லைங்க, நேர்மை இல்லைங்க, நியாயம் இல்லைங்க அப்படின்னா வந்து அவர் பாட்டுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க வந்து உங்க ஃப்ரெண்டுங்கிறதுனால வந்து ஊத்தி மூட பாக்குறீங்க, இதோட முடிக்க பாக்குறீங்க அப்படின்லாம் அவரு ஒரு பக்கம், இந்த பக்கம் பார்வதி ஒரு பக்கம். ஆனா பார்வதி இவ்வளோ கத்துனாலும் ஒரு பாயிண்ட் கரெக்டா கேட்டாங்க. அதாவது வந்து சாரி கேட்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது திவாகர் வந்து சாரி கேட்க சொல்றாரு. அப்ப வந்து சாரிங்கிற அந்த கேம் வந்து விட்டுருவோம், அதுல எனக்கு உடன்பாடு கிடையாது, நான் நேத்தே அதை கிவ் அவே பண்ணிட்டேன், பண்ண சொல்லிட்டேன் அப்படின்லாம் வேற சொல்லிட்டு இருந்தாரு. பார்வதி வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அது என்ன சாரின்னா வந்து அப்ப என்ன மட்டும் கேட்க சொன்னேன், நான் கேட்டல நேற்று கனியக்கா கிட்ட, அவங்க கேட்க சொன்னாங்கல்ல, இல்லை நான் வேணான்னு தான் சொன்னேன் அப்படின்னு இவர் சொல்ல, நீ ஸ்ட்ராங்கா சொல்லடா, நீ ஸ்ட்ராங்கா சொல்ல, என்ன கேட்க சொன்னல, அப்ப இங்க சாரின்னா மட்டும் நான் மட்டும் கேட்கணும், மற்றவங்களாம் கேட்க மாட்டாங்களா, நான் மட்டும் தான் வார்த்தையை விடுறேன்னா எல்லாரும் வார்த்தையை விடலையா, இது தப்பு இல்லையா அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த பாயிண்ட்டை வச்சாங்க. அந்த பாயிண்ட் வேலிட் தான், அதுல மாட்டிக்கிட்டாரு இவரு. இன்னொரு பக்கம் வந்து வாடா போடான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வினோத் குச்சிட்டு இருந்தார்ல, அதுக்கு பார்வதி வானத்துக்கும் பூமிக்கும் ஸ்விங் ஆகுற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்விங் ஆகுறாங்க அவங்க. அங்க வந்து சொன்ன உடனே நான் நார்மலாவே அவனை வாடா போடான்னு தான் சொல்லுவேன். நேற்று கூட பார்த்தீங்கன்னா வாடா போடான்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க சண்டையிலையும். அதே போல சண்டையில நார்மலா சொல்லும்போது ஒத்துக்கிறீங்க, சண்டையில சொன்னா ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்ட்டு இருக்கிறாங்க. சண்டையில சொன்னா கோவம் தானே வரும், அது எனக்கு பிடிக்கலன்னு நான் சொல்லிட்டேன், ஆனா அவங்க திரும்ப சொல்றாங்க, சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேப்டன் சொல்ல, அதுக்கு உடனே அவங்க சுதாரிச்சு, சரி அப்படி வரீங்களா, ஓகேங்க, இங்க வந்து வாடா போடா சொன்னது வந்து தப்பு அப்படின்னா அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. ஏமா சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரச்சனை பண்றீங்க, அப்புறம் சாரி கேட்குறீங்க. இப்போ நேற்று என்ன கேட்க வச்சிங்களே, இனிமே அவங்கள கேட்க வைங்கன்றீங்க, கடைசியில் இவங்களே வந்து சாரி கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் ஸ்விங் ஆகிட்டு இருக்கிறாங்க. திவாகர் வந்து அவருடைய பிரச்சனைக்கு நியாயம் கிடைச்சதா அவர் உணரல. நான் சொன்னார் இவர் கேப்டன் வினோத் அந்த மாதிரி பேசாதீங்க, திவாகர் நீங்களும் மொத்தமாக கத்தாதீங்க அப்படின்லாம் சொன்னா அப்படி. ஆனாலும் வந்து அவருக்கு வந்து அது திருப்தியா இல்லை, அதனால வந்து பேசிக்கிட்டே இருந்தாரு. எல்லாருமே கடுப்பாயிட்டாங்க. எவ்வளோ நேரம் பேசுறது, காலையிலேருந்து எவ்வளோ நேரம் பேசு, ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசியாச்சு, இதையே பேசிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவர் திவாகர் நார்மலாகவே கண்டென்ட் கண்டென்ட் ஓடுவார், இதுல அவரே கண்டமாக்குற மாதிரியான ஒரு கண்டென்ட் விடுவாரா, அதுலயும் வினோத் தொக்கா சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை விட மாட்டேங்கிறாரு, அதை அப்படியே வளர்க்க பாக்குறாரு அவரு. ஆனாலும் இவங்க ஒத்துக்கல இல்லை. அந்த டைம்ல தான் அந்த எஃப்ஜே பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுன்னு ஏஞ்சி கிளம்புறாரு கத்திக்கிட்டு.
கிளம்புனா FJ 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 அப்படின்னு சொல்லிட்டு மாடுலேஷன்ல அவர் பாட்டு கூப்பிட்டே இருக்கிறாரு கேப்டன். கண்டுக்கவே இல்லை, அவன் பாட்டுன்னு வெளியே போயிட்டான். எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க, நானும் என் இஷ்டத்துக்கு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டா. அப்படி என்னடா மிலிட்ரி கேப்டனுக்கு வந்த சோதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்திலே வந்து rule number 1 rules follow பண்ணணும், ரூல் நம்பர் 2 ரூல் நம்பர் 1 ஃபாலோ பண்ணணும் அப்படின்லாம் வந்து பில்டப் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதற விட்டுக்கிறாங்க. ஒருத்தனும் மதிக்க மாட்டேங்கிறான். ஸோ மோசமாக போயிட்டு இருக்கு. பில்டப் மட்டும்தான் கடைசியில் இப்படியும் சொல்லலாம், operation success patient Tide அப்படிங்கிற மாதிரி கடைசியில் யாரும் மதிக்க மாட்டாங்க. இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இந்த வீக்கெண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவர் பயங்கரமாக பிபி டேப்லெட் எடுக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போக போறாரு கேப்டன் பிரவீன்ராஜ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் சம்பவங்கள். இப்போ இதில் வினோத், கமருதீன், பார்வதி ஒன்றா இருந்தாங்க. திவாகர் ஆல்ரெடி பார்வதி கூட இருந்து ஜம்ப் அடிச்சு இந்த பக்கம் அன்பு கேங்க்கு போனாரு. இப்போ இன்னொரு பிரம பார்த்துல ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசுற மாதிரி, என்னடா இது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தா இப்படிதான் இந்த பிரச்சனை தான். இந்த பக்கம் வினோத் வெர்சஸ் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இவங்க வந்து சாரி கேட்கணும் அப்படின்னு சொன்னதும் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வாடா போடான்னு சொன்னல நீ சாரி கேள்வி சொல்லிட்டு அவர் சொல்ல வந்து அப்படி பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ இப்போ மறுபடியும் பழையபடி திவாகர் பார்வதி சேர்ந்துருக்கிறாங்க. எவ்வளோ நாள் இருப்பாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த ரெண்டு பேருக்கு தான் மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படியே கத்துறதுக்கு எவ்வளோ நேரம்னாலும் பேசுறதுக்கு மற்றவங்களாம் டயர்ட் ஆயிடுவாங்க. இவங்க டயர்டே ஆக மாட்டுறாங்க. மற்றவங்க டயர்ட் ஆகிட்டு சாரி கேட்டு போனாலும் பேசிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால இதுதான் ப்ரமோக்களாக வந்த சம்பவங்கள். இந்த சம்பவங்கள்ல வார்த்தையை விட்டுருக்கிறாங்க பார்வதி. என்ன பண்ண போறாரு விஜேஎஸ் வந்து என்ன பண்ற முடியும்? வந்து என்னத்த சொல்றது, என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னா இதே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நார அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல போறாரு. அதனால பயம் இல்லை, வீக்கெண்டை நினைச்ச ஒரு பயம் கிடையாது. அதனால திரும்ப திரும்ப அதே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு தொடர்கதையா போயிட்டே தான் இருக்க போகுது. யாராவது வயலுக்காடு என்ட்ரியில வந்து ஸ்ட்ராங்கா பார்வதியை போட்டு அடிக்கிற வரை இது நிற்க போறது இல்லை, தொடர்ந்து போக போகுது. விஜேஎஸ் வந்து ஸ்டாப் பண்ணுவார் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவரால் அது முடியாது, முடியவே முடியாது கண்ட்ரோல்லாம் பண்ண. ஸோ வெளியே இருந்து வந்து யாராவது கண்ட்ரோல் பண்ணணும், பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.